என் இனிய தமிழர் தின நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களும். இது வந்து ஒரு கிராமத்து பாட்டு மாரி கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும், ஜாலியான பாட்டு. என் சாய் வரடை. Have a great future to all.
ஏய் காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, ஏன்னா சுமந்திர காலி போட்டு சுத்த வைக்கிற. ஹேய் காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, சுமந்திர காலி போட்டு சுத்த வைக்கிற. என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற. என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற. திண்டாடி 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 சொக்கி நிக்கிற. அடி என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு உன் இடுப்பில் மாட்டிக்கிச்சடி. எட்டடி பத்தடி எட்டி நின்று கண்ணடி, எட்டி மேலங்கொட்டு முன்ன தொட்ட எப்படி. காத்தாடி போல என்று என்ன சுத்துற, என்ன சுமந்திர காலி போட்டு சுத்த வைக்கிற. ஏ கிறுக்கி நான் திக்கி திக்கி கத்தி மேல நடக்கிறண்டி, கை வழுக்கி உன் கையை தட்டு பதுக்கிறண்டி. அடியே கிறுக்கா உன் கண்ணு ரெண்டும் பத்து கீரை வத்தி குச்சிடா, நீ பார்த்தா உள்ள தப்பு தண்டை நடக்குதடா. சொக்கா சீக்க வச்சுட்டேன், சுருக்கு பையிலக்கா முடிஞ்சு வச்சுட்டேன், எப்பா ரங்கு இறங்கி வச்சுட்டேன், என் சிந்தனைய நெஞ்சில் தழும்ப வச்சுட்டேன். என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு உன் இடுப்பில் மாட்டிக்கிச்சடி. எட்டடி பத்தடி எட்டு நின்று கண்ணடி, எட்டி மேலம் கொட்டு முன்ன தொட்டா எப்படி. ஹே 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 காத்தாடி போல என்று என்ன சுத்துற, நான் சுமந்திர காளி போட்டு சுத்த வைக்கிற. ஓ இடுப்பு ஒரு ரயிலு பட்டி போலதான் குலுங்குதடி, ஏன் ஏலமா தண்டபால விட்டு குதிக்குதடி. அடைய மனசு ஒரு நகைப்பட்டி போலதான் இருக்குதடா, உன் வயசு அதை தொட்டு தொட்டு திருடுதடா. ஏய் அச்சி முறிஞ்சு போச்சுடி, என் நெஞ்சு இப்ப சுத்தி சரிஞ்சு போச்சுடி. ஐயோ உடஞ்சி போச்சுடா, என் மூளைக்குள்ள பச்சி பறந்து போச்சுடா. ஐ ஐ என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு இடுப்பில் மாட்டிக்கிச்சடி.
எட்டடி பத்தடி எட்டு நின்று கண்ணடி, எட்டு மேளம் கொட்டு முன்ன தொட்டா எப்படி, காத்தாடி போல எண்டு என்ன சுத்துற, சுமந்திர காளி போட்டு சுத்த வைக்கிற. ஏய் காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, சுமந்திர காளி போட்டு சுத்த வைக்கிற, என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற, என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற, திண்டாடி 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 சொக்கி நிக்கிற. அடி என்னடி என்னடி கண்ணடிக்கும் பொங்குடி, என் மனசு உன் இடுப்பில் மாட்டிக்கிச்சடி. எட்டடி பத்தடி எட்டு நின்னு கண்ணடி, கெட்டி மேளம் கொட்டு முன்ன தொட்டா எப்படி, ராட்டார ரத்தார ரத்தரா ராட்டார ரத்தார ரத்தரா.